வா.
உடச்சி தூள் தூளாக ஆகணும்.
ஆ ஆ வா. ஆ ஆ வா வா.
என்னன்னு சொல்லி வாய் திறந்து.
என்ன பண்ணணும்?
என்னன்னு சொல்லு, என்ன ஆமா, என்ன காரணம்?
வா, அதை முடிச்சு விடு, அந்த வேலையை முடிச்சிரு.
கட்டு உடச்சுக்கிறேன்றியாவா?
ஆ வா வா.
உடச்சாங்கன்னு சொன்னியா?
வா, கேளு.
என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும் சொல்லு.
இன்னும் கட்டு உடையிலையா? உடையலையா? கட்டு உடையலையா?
என்ன பண்ணணும்? என்ன உடைக்கணும்? என்ன செய்யணும்? வா, இப்ப முடிக்கிற. வா வா, முடியும். வா, உன்னால முடியாது என்னால.
முடியாது. என்னடா பண்ணா?
என்ன முடியுமா?
வாயை திறந்து சொல்ல சொல்லு.
நான் பண்ணட்டுமா? இதை எடுத்து போட்டுமா?
நீ போ, உன்ன போ சொல்லு. போ போ, கூட போ.
நாங்களாம் வரலாமா?
நீங்க எங்க இருங்க. வேகமா.
அந்த பழம் நான் உடைக்க தேவையில்லையா?
இது வந்து இந்த சூடத்தை வந்து உங்களுக்கு ஒரு கூட தண்ணி இருக்குதா?
இந்தோ. ம், இங்கே அப்படியே குழவை போட்டு விட்டுங்களா? மாமா மாமா, மோட்ரு போட்டு விடுங்களேன் அவருக்கு. மோட்ரு போட்டு விடணும் அவருக்கு. ஆ, இங்கே போட்டு விடுங்க. குளிச்சுட்டு வரட்டும். இருங்க, வரட்டும் வரட்டும் வரட்டும்.
பழத்தை கொத்து, பழத்தை கொத்து, மூணு பழம் கொத்து.
பழத்தை குத்து.
மூணு பழம் தட்டில் இல்லை பழம்.
அவனால போட்டுலாம் விடு. வச்சாச்சு, இந்த பக்கம் வச்சாச்சு, முன்னாடி பக்கம் வச்சாச்சு. எலுமிச்சம்பழத்துக்கு.
இல்லை, கால் விட்டு ஓடணும் போதும்.
வா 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 முதல்ல வா.
வாடாங்க. நில்லு.
இல்லை, நல்லா இல்லை.
ஆ
போய் நிறுத்து போ.
போ போ போ.
அந்த கையிலே கொடுக்குறேன்.
புடி புடி புடி, சோளத்தை புடி, சோளத்தை பிடிச்சி நில்லு.
இல்லை இல்லை, இதோ இங்கே
குளிக்கணும்.
நீ வந்து நீ வந்து
மோட்ரு போட்டு அப்படியே சும்மா நினச்சிக்கலாம்.
நீங்க போங்க, தண்ணி ஊத்துங்க.
இதை புடி. இந்த பக்கம் திருப்பு.
அழுவக்கூடாது.
அழகாக சொல்ல சரி பண்ணலாம்.
ஆமா, தெரிஞ்சிருக்கோம், தெரியாத இருக்கோம், அறிஞ்சிருக்கோம், அறியாத இருக்கோம்.
இப்போலாம் அழவே கூடாது. எல்லாம் முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிடணும்.
நீங்க அழுவக்கூடாது.
இதோ
நீங்க தான் காவல் தெய்வம்.
இப்படி வா சித்தி,
நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும்,
பொறுப்பாண்டி எல்லாத்தையும் பார்க்கணும்.
மேலே பட போகுது.
எல்லாம் நீங்க தான்.
அவங்களாம் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ஆமா, மனசு கஷ்டப்படாத நீங்க தான் பார்த்து எங்க நல்ல வழி காட்டணும்.
ஆமாம் ஆமாம்,
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத இருக்கும், கூட வந்து வழி நடத்தணும் நீங்க தான்.
கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க.
கூப்பிட்றா கூப்பிட்றாங்க.
இதோ இதோ வர்றாரு வர்றாரு. நீ இப்படியா ஓசை?
ஆ ஓகே ஓகே.
வாங்க வாங்க, போதும், வாங்க.
பொறுப்பாண்டி எல்லாத்தையும் பார்க்கணும். இனிமேட்டு குடும்பத்தை காப்பாற்றணும், குழந்தைங்க பார்க்கணும்.
தலைக்கு கட்டிக்காங்க, சுத்தி கட்டிக்கலாம்.
யார் எது கேட்டாலும் எங்களை வந்து வந்துடக்கூடாது. வரவங்க அப்படியே வரணும். ஒரு மாதிரி எவ்வளோ எவ்வளோ ப்ரே பண்ணி ஒவ்வொருத்தரும் இது பண்ணியிருந்தா நான் என்ன பண்ணுவேன்? வயசாகி சுற்றி போகணும், சுற்றி கால் வச்சு.
என்னைக்கு என்ன மறக்கக்கூடாது, ஒரு நாள் கூட மறக்கக்கூடாது. எங்க போனாலும் எங்க வந்தாலும் உன்னுடைய கெட்ட புத்தி எல்லாம் எல்லாத்தையும் உடைக்கி ஓட்டி ஓட்டுனாலும் ஓட்ட நல்ல புத்தியோட இனி நீடு ஓடி வாழும். ஐயா மணியாச்சுப்பா.
மணியாட்டத்தான் மணியாச்சு.
உனக்கு என்ன வேணும்? பூஜையெல்லாம் சிறப்பாக ஏற்றுக்கிட்டியா?
எல்லா பூஜையும் சிறப்பு தான்.
ஆ அதே மாதிரி கட்டெல்லாம் முடிஞ்சிச்சா?
நம்மளுக்கு எந்த கட்டும் இல்லை. கனிமா ஏன் வர மாட்டாங்க?
கன்னிமா ஏன் வர மாட்டேங்கிறாங்க? ராகினியா டைம் இருக்குதா?
அவங்க வந்து ஒரு வார்த்தை, அவங்க வந்து ஒரு வார்த்தை சொன்னால் எனக்கு திருப்தியாக இருக்கும்.
ஐயா ஒரு வார்த்தை சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. உன்னை என்னால் அழைக்கணும்னு சொல்லு, அதை அழைச்சி உன்னை அந்த பக்குவமாக கூப்பிட்டு உனக்கு என்ன வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு போறேன். என்னால் அழைக்கணும்?
யா இவங்க இருக்கிறதுல நான் கேட்க மாட்டாங்களா? ஆ
கட்டெலாம் உடஞ்சிச்சுல்ல, அவங்க
செவ்வாய்க்கிழமை கூட வரட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா கிளீன் ஆயிடுச்சா, சுத்தம் ஆயிடுச்சா அந்த இடம்?
எப்படி பூஜை பண்ணணும், எப்படி வர்றது, எப்படி பூஜை.
எப்படி பூஜை பண்ணணும், உன் பூஜை எப்படி?
பூஜையை நல்லா பண்ணினாலே.